Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் முதல் நான்கு ஸ்லோகங்களுக்கான விளக்கத்தை காண்போம். ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் ராவணன் சாக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் தைவதைச்ச சமாகம்ய திரஷ்டுமவ்யாகதோரணம் உபாகம்யா பிரவீத் ராமம் அகத்ஸ்யோ பகவான் ரிஷிகி என்பதாக முதல் இரண்டு ஸ்லோகங்கள் அமைகிறது. முதலில் வடமொழியில் உள்ள இந்த ஸ்லோகங்களுக்கு பதவுரை சிந்தித்து பிறகு நாம் பொழிப்புரை பார்ப்போம். ததக ராவணனுடைய தேர் சாரதி மூலமாக போர்க்களத்தில் இருந்து சிறிது தூரத்தில் அப்புறப்படுத்தப்பட்ட போது தேவதைகி தேவதைகளோடு சமாகம்ய சேர்ந்து கொண்டு ரணம் யுத்தத்தை திரஷ்டும் பார்ப்பதற்கு அவ்யாகதக வந்தவரான பகவான் ரிஷிகி சர்வஜராக உள்ள வித்யாமண்டலத்துக்கு ஆச்சாரியராகவும் உள்ள அகஸ்தியக அகஸ்திய மகரிஷி யுத்த பரிஷ்ராந்தம் பிரபலமான ராவணனோடு கடுமையான போர் செய்த காரணத்தினால் தாமும் சிரமத்தை அடைந்தவர் போல் நடிப்பவரும் சமரே யுத்தத்தில் யுத்தாய போர் செய்வதற்கு சமுபஸ்திதம் உற்சாகமுள்ளவனுமான ராவணம் ராவணனை குறித்து சிந்தையாஸ்திதம் எப்படி ராவணனை கொல்வது என்ற கவலையோடு கூடியவராகவும் இருக்கிற ராமம் ராமரை திருஷ்டுவா பார்த்து அக்ரதஸ்ச எதிரிலும் உபாகம்ய வந்தடைந்து அப்ரவீத் கூறினார் என்பதாக ஒவ்வொரு சொல்லிற்குமான பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் இதன் தாத்பரியம் குறித்து சிந்திப்போம். ஸ்ரீராமனும் ராவணனும் யுத்தம் செய்து கொண்டிருந்த பொழுது ராமபாணங்களின் வேகத்தினால் ராவணனும் கொஞ்சம் மூர்ச்சையடைந்தான். அதை அறிந்த அவனுடைய சாரதி ராவணனுடைய தேரை கொஞ்ச தூரத்தில் செலுத்தி தன் எஜமானனான ராவணனை காப்பாற்றினான். அந்நேரத்தில் ராமரும் கொஞ்சம் சிரமமடைந்து தமது சொரூபத்தை மறைத்து வைத்து, இந்த ராவணனை கொல்வது சிரமமான காரியம் போல் தோன்றுகிறதே என்ற கவலையை அடைந்தார். அத்துடன் மனுஷ்ய பாவத்தில் எவ்விதமான ஆபத்திலும் அனாயாசமாகவே அதை விலக்கிக் கொள்வதற்கு ஓர் அபூர்வமான உபாயத்தை நாம் அனுஷ்டித்து அதை உலகில் ஸ்தாபிக்க வேண்டும். அதற்கு ஓர் ஆச்சாரிய புருஷன் மூலமாக நாமே அந்த உபாயத்தை உபதேசம் செய்து கொண்டு அதன் பெருமையினால் தான் பிரபலமான ராவணனை நாமும் கொன்றோம் என்றதை பிரகடனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். இவ்விதமான ஸ்ரீராமருடைய அபிப்பிராயத்தை யுத்தத்தை வேடிக்கை பார்க்க வந்த தேவதைகளுடைய மத்தியில் இருந்த அகஸ்திய மகரிஷி அறிந்து கொண்டு தாம் வித்யாமண்டல ரிஷியானதால் அந்த உபாயத்தை தாமே ஸ்ரீராமனுக்கு உபதேசம் செய்கிற எண்ணத்தை மேற்கொண்டு ஆகாயத்திலிருந்து பூமண்டலத்துக்கு இறங்கி வந்து ராமனை பார்த்து சொல்கிறார். தொடர்வது மூன்று மற்றும் நாலாம் ஸ்லோகங்களாகும். ராம ராம மகாபாகோ ஸ்ருணு குஹ்யம் சனாதனம் ஏன சர்வா நரீன் வத்ச சமரே விஜயிஷ்யசி. ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷய்யம் பரமம் சிவம் என்பதாக மூன்றாவது ஸ்லோகமும் நான்காவது ஸ்லோகமும் அமைகிறது. தொடர்வது பதவுரை. ராம ராம, ஹே ராமனே, ஹே ராமனே. ராமர் கவலை உள்ளவராக இருக்கும் காரணத்தினால் அகஸ்திய மகர்ஷி பரம ஆதரவுடன் ஹே ராமனே என்று இரண்டு முறை கூப்பிடுகிறார். மகாபாகோ, ஹே ராகவ, உன்னுடைய பாகுபலத்தை யாராலும் வர்ணிக்க முடியாது. மூலபலத்தோடு யுத்தம் செய்த போது காந்தர்வாஸ்திரத்தை நீ பிரயோகம் செய்ததிலிருந்து உன்னுடைய தோள்பலம் நிகரற்றது என்று வெளியாகிவிட்டது என்று ராமனை ஸ்லாகித்து அபிமுகமாகச் செய்து கொண்டார். வத்ச, ஹே தசரத சக்கரவர்த்தியின் அருமை குமாரனே, ஏன எந்த உபாயத்தால், சமரே யுத்தத்தில், சர்வான் அரீன் எல்லா விதமான சத்துருக்களையும், விஜயிஷ்யசி ஜெயிப்பாயோ, தத் அந்த, சனாதனம் வேதத்தை போல் நித்தியமாயும் குஹ்யம் மிகவும் ரகசியமான உபாயத்தை ஸ்ருணு கேள், புண்ணியம் படிக்கிறவர்களுக்கு புண்ணியத்தை கூட்டு விதமாகவும் சர்வசத்ரு விநாசனம் எல்லா விதமான பகைகளையும் நசிக்கச் செய்கிறதாயும் ஜயாவகம் தன்னுடைய கட்சிக்கு ஒரு விதமான குறையும் இல்லாமல் வெற்றியை கொடுக்கக்கூடியதும் அக்ஷய்யம் மோக்ஷம் என்ற மகா பலனை கொடுக்கக்கூடியதாயும் பரமம் சிவம் மகா பாவம் செய்தவனை கூட பரிசுத்தம் செய்யும் விஷயத்தில் முதன்மையான பாவனமாய் உள்ள ஆதித்ய ஹிருதயம் சூரியனுடைய மனதுக்கு சந்தோஷத்தை உண்டு செய்கிற காரணத்தாலோ அல்லது சூரிய மண்டலத்தின் உடைய நடுமத்தியில் உள்ள சகுண பிரம்மத்தையே விஷயமாக கூறும் காரணத்தினாலோ அல்லது சூரியனைப் போல் மகா பரிசுத்தமான ஹிருதய புண்டரீகத்தின் உடைய நடுமத்தியில் வாசிக்கும் நிர்குண பிரம்மத்தை விஷயமாக கூறும் காரணத்தினாலோ ஆதித்ய ஹிருதயம் என்ற பெயருடன் கூடிய ஸ்தோத்திரத்தை நித்தியம் எப்பொழுதும் ஜபே ஜபிக்க வேண்டும் என்பதாக ஸ்லோகங்களின் பொருளுக்கான பதவுரை அமைகிறது. தொடர்ந்து நாம் இதற்கான தாத்பரியத்தை சிந்திப்போம். ஹே ராகவா, ராவணனைப் போல் அநேக விதமான பிரபலமான பகைவர்களையும் அனாயாசமாகவே ஜெயித்து விடலாம். அதற்கு அந்தரங்கமான ஓர் உபாயத்தை சொல்கிறேன், நீ கேள். அது ஒரு ஸ்தோத்திரமாகும். அதற்கு ஆதித்ய ஹிருதயம் என்று பெயர். சூரியன் என்ற தேவதையை திருப்தி செய்து வைத்து அதன் மூலம் சூரிய மண்டலத்தின் நடுமத்தியில் பிரகாசிக்கின்ற சகுண பிரம்மமான பரமேஸ்வரனுடைய பிரசாதத்தை சம்பாதித்து கொடுத்து அதிலிருந்து ஹிருதய குகாவாசியான நிர்குண பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு காரணம் ஆகிறபடியால் இந்த ஸ்தோத்திரத்திற்கு ஆதித்ய ஹிருதயம் என்ற பெயர் வழங்கி வருகிறது. பாராயணம் செய்கிறவர்களுக்கு கூட மகா புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, மகா பாபிகளையும் பரிசுத்தம் செய்து வைக்கக்கூடியது, வேதத்தை போல் நித்தியமானது, மிகவும் ரகசியமானது. ஆகிலும் ராமா, உன் விஷயத்தில் அதை பகிரங்கமாகச் சொல்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் இது சிந்தாமணி ரத்தினம் போல் இருந்து வர வேண்டியது மிகவும் அவசியமானது. ஒவ்வொரு மனிதனும் இதை நித்திய கர்மாவாக கருதி ஜபம் செய்ய வேண்டும் என்பதாக மூன்று மற்றும் நாலாம் ஸ்லோகங்களின் தாத்பரியம் அமைகிறது.
நாளைய நிகழ்வில் நாம் ஆதித்ய ஹிருதயத்தின் தொடர்ந்து வரும் ஸ்லோகங்களை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தில் உள்ள முதல் நான்கு ஸ்லோகத்திற்கு நாம் ஸ்லோகத்தையும் அதற்கான பதவுரையும் அதற்கான தாத்பரியத்தையும் பகிர்ந்து கொண்டோம். இதை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய தினம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்ந்து நடத்துவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.